ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
சந்தோஷமான செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது.
நல்லதே நடக்கும்.
உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வை. நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் தளராதே. எல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உன் நிலை மாறும். இந்த கஷ்ட காலத்திலிருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டிருக்கிறேன். உன்னை தேடி நிச்சயம் பல வெகுமதிகள் வரப்போகிறது. சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க வைப்பேன். நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் ஒரு நொடியும் தனித்திருக்க முடியாது. என் குழந்தையே, உன்னை நான் எனது வலது கரத்தால் தாங்குகிறேன். கர்மாக்கள் சிறிதும் மீதமிராமல் நசிந்துவிடும் அளவுக்கு என் பெயரை நீ உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு லோபியைப் போல ஒரு பொக்கிஷமாக இரவு பகலாக உன்னை பாதுகாக்கிறேன். யாரிடம் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து உனது நிவர்த்திக்கான வழிகளை நேர் செய்கிறேன். யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசி கூறுவார்கள். அந்த ஆசியை வழங்குவதும் நானே. சோதனை காலத்தில் உன்னோடு யாரேனும் பயணித்தால் அதுவும் நானே. வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் மிக பெரியது. அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில்தான் உனது கஷ்டம் நீங்குவதன் வேகமும் இருக்கிறது. மனதுக்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இன்னும் பலர் அப்படி முயற்சிப்பதையும் நான் அறியாமலா இருக்கிறேன். இனி நான் பொறுக்க மாட்டேன். அந்த துஷ்டர்களை பிரம்பால் அடித்து துரத்துவேன். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனையை தப் தப்பாமல் தந்து உனக்கான நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
சாயிராம் என்று உதடுகளால் சொல்லி உள்ளத்தால் என்னை விட்டு தள்ளி நிற்காதே. நான் உன் உள்ளத்தை பிச்சையாக கேட்டு நிற்கிறவன். எதற்காக பிச்சை எடுக்கிறேன்? என் குழந்தை உனக்காக. நீ வெறும் உள்ளத்தை கொடுத்தால் அதை மிகவும் உயர்ந்ததாக, பொக்கிஷம் நிறைந்ததாக நான் மாற்றுவேன், திருப்பி தருவேன். என் மீது நம்பிக்கை கொள். காரணமில்லாமல் இது உன் கண்ணில் படாது. இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் எவ்வாறு மாறப்போகின்றது? என்னை காப்பாற்றி விடுவேன் என்று வாக்குறுதி கொடுத்தீர்களே Baba. ஆனால் இருக்கும் சூழ்நிலைகளை பார்த்தால் எப்படி என்னை காப்பாற்றுவீர்கள்? இப்படியே இது நீண்டு கொண்டு போனால், காலம் தாழ்த்தி கொண்டே போனால் இதன் முடிவுதான் என்ன என்றெல்லாம் என்னை பார்த்து நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நான் உன்னை எப்படியும் காப்பாற்றி விடுவேன். எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்றி விடுவேன். உனக்கு புரியவில்லையா? புரியும்படி விவரமாக சொல்கிறேன், முழுமையாக கேள். முழுமையாக கேட்ட பின் நீயே புரிந்து கொள்வாய் எப்படி காப்பாற்றுவேன் என்று. சொல்கிறேன், கேள். ஒரு மான் மேய்ச்சலுக்காக காட்டிற்கு சென்றது. மாலை நேரமும் நெருங்கிவிட்டது. அந்த காட்டிற்கே ராஜாவான சிங்கம் ஒன்று அங்கு வந்தது. இந்த மானை பார்த்ததும் அதற்கு அடடா என்றது. எப்படியாவது இதை பிடித்து நாம் சாப்பிட்டு விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு மான் மீது பாய்ந்து போக துடித்தது. மான் பயந்து போய் குளத்தின் அருகே சென்றது. அந்த சிங்கமோ குளத்தின் அருகே சென்று நின்றது. சிங்கம் ஒரு அடி முன்னே வரவும் மானோ பயந்து போய் குளத்தில் இறங்கியது. நான் தான் என்ற அகம்பாவம் கொண்ட திமிரான சிங்கம் அந்த மானை எப்படியாவது பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தோடு அந்த குளத்தில் இறங்கியது. மானை பிடித்து விடலாம் என்ற நம்பிக்கையில். ஆனால் அந்த குளமோ சேறும் சகதியாக தண்ணீர் கொஞ்சமாக இருந்ததால் அதனுடைய கால் சேற்றில் சிக்கிக் கொண்டது. அதை போலத்தான் அந்த மானும் சிக்கிக் கொண்டது. இருவரும் சகதியில் சிக்கி மூழ்கத் தொடங்கினர். சிங்கத்தை பார்த்து மான் கேட்டது, உங்களுக்கு இது தேவையா? நீங்கள் இந்த காட்டுக்கே ராஜாவாக இருந்து என்ன புண்ணியம்? நீயும் என்னுடன் சேர்ந்து சகதியில் மாட்டிக்கொண்டாயே என்று மான் கேட்டது. அதற்கு அந்த அகம்பாவம் கொண்ட சிங்கமும், அதனால் என்ன, நீயும் தான் மாட்டிக்கொண்டாய், இருவரும் சேர்ந்துதான் சாகப் போகிறோம் என்றது.
நான் எப்படியும் தப்பித்து விடுவேன், என்னை காப்பாற்ற இறைவன் வருவான் என்று நம்பிக்கையோடு அந்த மான் கூறியது. நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை, மனதளவில் நினைத்து கூட பார்த்ததில்லை. அதனால் நான் கண்டிப்பாக மேலே ஏறி விடுவேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது. என்னை தேடி யாராவது ஒருவர் வருவார், என்னை நிச்சயம் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அந்த மான் சிங்கத்திடம் கூறியது. அதே போன்று கடவுள் அனுப்பி வைத்த ஒரு நபர் அந்த வழியாக வந்தார். சகதியில் சிக்கிக்கொண்ட இரண்டையும் அவர் பார்த்தார். மான் சிறு உருவமாக இருந்ததால் அதை எளிதில் எடுத்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு கையை பிடித்து மேலே இழுத்து விட்டார். அந்த மானை காப்பாற்றியே விட்டார். மேலே சென்றதும் அந்த மானும் அந்த மனிதரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இருவருக்கும் சிங்கத்தை வெளியில் எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. இருந்தும் காப்பாற்ற முடியவில்லை. காப்பாற்றினால் தங்கள் உயிருக்கு ஆபத்து வரும் என்று அவர்கள் அஞ்சினர். இந்த கதையிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், மான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. மாறாக கடவுள் மீது அசையாத நம்பிக்கை வைத்திருந்தது. அதனால்தான் மான் நினைத்தது, அதாவது கஷ்டத்தில் இருக்கும் போது கடவுளை நினைத்தது. நினைத்ததும் யாரோ ஒரு ரூபத்தில் கடவுள் வந்து அவற்றை காப்பாற்றினார். அந்த சிங்கமோ அந்த மானை அடித்து துரத்தியது. கெட்ட எண்ணம் கொண்டது. எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்தும் அவருக்கு துணை இல்லை. சேற்றில் சிக்கி சின்ன பின்னமாகியது. மற்றவருக்கு கெடுதல் நினைத்தால் விரைவில் அழிவது உறுதி. நம்பிக்கையோடு கடவுளிடம் நாம் சரணாகதி அடைந்தால் கடைசி நேரத்தில் கூட நம்மை கடவுள் காப்பாற்றி விடுவார். கர்வத்தோடும் ஆணவத்தோடும் நான் என்ற திமிரோடும் இருப்பவர்கள் ஒரு நாள் அதன் பயனை அடைவார்கள். அதுதான் இந்த கதையில் இருக்கும் சிங்கத்திற்கு நடந்தது. நம்பிக்கையோடு இறைவனை சரணடைந்தால் ஆபத்தை கூட எளிதில் கடந்து வந்து விடலாம். குரு பக்தியோடும் நம்பிக்கையோடும் கடவுளை நாம் சரணடைவோம். அந்த குளம்தான் உலகம், அந்த மான்தான் நாம், அந்த ஒருவர்தான் கடவுள், அதாவது Saibaba குரு. அந்த சிங்கம்தான் நம்மை துரத்த வரும் எதிரி, கெட்ட எண்ணம் கொண்டவர். இப்போது உங்களுக்கு இந்த கதை புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நம்பிக்கை வைத்தால் முழுமையாக வைக்க வேண்டும். நாம் அவரிடம் சரணாகதி அடைந்தால் அவர் நம்மை காப்பார். நம்மை காப்பது அவரது பொறுப்பு. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், உன்னை காப்பது என் பொறுப்பு என்று. கலங்காதே, கடைசி நிமிடத்தில் கூட உனக்கு அதிசயத்தை நடத்துவேன். உன்னை தேடி நானே வருவேன். கடவுள்களிடம் இருக்கும் சக்திக்கு காரணம் பக்தர்களாகிய நம்முடைய பக்தி தான். எல்லாம் முடிந்தது என்று நீ எண்ணும் நிலையில் நான் வருவேன் உன்னை காப்பாற்ற.
எல்லாம் நல்லதே நடக்கும். உனக்காகத்தான் நான் இருக்கிறேன் அல்லவா? எந்த நொடியும் அதிசயம் நடக்கலாம். கலங்காதே. நடக்கவே நடக்காது என்று இருந்த உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ பயணித்த பாதையை நான் பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் இங்கு உனக்கான எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையின் சுவடுகளை நான் திருத்தி எழுத உன் கர்ம வினைகளுடன் நான் போராடி வருகிறேன். அதை நன்றாக நீ உணர்கிறாய் அல்லவா? உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசித்தவர்களுக்காக மட்டும் சிந்து, அதில் தவறு இல்லை. உன்னை துளி கூட மதிக்காது ஏளனமாய் பார்ப்பவர்களுக்காக கண்ணீர் என்னும் பொக்கிசத்தை நீ வீணாக்காதே. உன் வலி நான் எப்படி புரியாமல் இருப்பேன்? உனக்கு மனவலி ஏற்பட்டதற்கு நியாயம் கேட்கிறாய். அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அது வரைக்கும் நீ பொறுமையாய் நம்பிக்கையுடன் இரு. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சிறிது காலத்தில் அதில் நீ பயணம் செய்ய போகிறாய். உன்னை நான் கண் கலங்க விட மாட்டேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. உன்னை நிச்சயம் நான் செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். உனக்கு நான் எப்போதும் துணை இருப்பேன். உன்னுடைய உண்மையான உழைப்பு, தன்னம்பிக்கை, உண்மை, தைரியம் உள்ளவர்களுக்கு சோதனைகள் பல வரும். அதையும் தாண்டி அவர்கள் சாதனை படைக்கும் காலமும் வந்துவிட்டது. உறவுகளுக்குள் நீ பட்ட துயரெல்லாம் நான் அறிவேன். இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை, செய்த தர்மம் என்றும் உன்னை வாழ வைக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்கள் அனைத்தையும் உன்னை வந்து அடையும்படி நான் செய்வேன். இது உன் நற்குணத்திற்கான பரிசு. உன் மதிப்பை அவர்கள் உணரும்படி நான் செய்வேன். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை நீ தொலைத்து விடாதே. இதை கேட்டுவிட்டு நீ தூங்கு. நாளை ஆனந்த கண்ணீருடன் நன்றி கூற நீ ஓடோடி வருவாய். உங்கள் வார்த்தைகளை எல்லாம் நான் கேட்கிறேன். அதனால்தான் நான் பச்சை நிற உடையில் வந்திருக்கிறேன். என்னை நம்பு. இந்த Baba உங்களுக்கு பொறுப்பாக இருப்பார். நித்தம் நித்தம் எத்தனையோ சொல்லென்னா சோதனைகள், சோதனைகளினால் வரும் உனக்கு வேதனைகள். ஒவ்வொரு கணமும் உங்கள் பொறுமையையும் நம்பிக்கையும் தகர்க்க பார்க்கின்றன. எனக்கு எல்லாம் தெரியும். கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்தால் உனக்கு மன நிறைவானதை என்னால் அளிக்க இயலும். நல்லதே செய், நான் இருக்கிறேன் உனக்கு. பாபாவின் செயல்களை அறிவது என்பது மிகவும் கடினம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, பாபாவின் செயல்களில் ஒரு உட்பொருள் இருக்கும். அவரை நம்பும் பக்தர்களை அவர் என்றும் கைவிடவே மாட்டார்.
Baba வின் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கும். சில நிகழ்வுகள் நமக்கு கெடுதல் என நினைப்போம், ஆனால் கடைசியில் அது நன்மையாக முடியும். சில சமயங்களில் Baba வின் தண்டனை நம்மை நல்லபடியாக பற்று வைப்பதற்காகவே இருக்கும். ஆகையால் உணர்ந்து குரு பகவானின் சாய்பாபாவின் ஆசியை நாம் பெற முன் வர வேண்டும். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே தவிர உன்னை சோகப்படுத்த இல்லை என்பதை நினைவில் கொள். என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். உன் சாயப்பா உன் அருகில்தான் நிற்கிறேன். எதற்கும் பயப்படாமல் தைரியத்தோடு நில். உனக்கு வெற்றி கிட்டும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகிறது. நல்ல அதிர்ஷ்டம் அது, அதை பெற்றுக்கொள். நீங்கள் Sai Sai என்று எப்போதும் கூறிக்கொண்டே இருப்பீர்களானால் நான் உங்களை ஏழு கடலுக்கு அப்பாலும் நான் இழுத்துச் சென்று விடுவேன். இம்மொழிகளை நீங்கள் நம்ப வேண்டும். நான் கூறுவதை நீங்கள் நம்ப வேண்டும். நீங்கள் நிச்சயமாகவே நன்மை அடைவீர்கள். வழிபாட்டின் உபசாரங்கள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்குதான் நான் அமர்ந்திருக்கிறேன். யார் என்னுடைய நாமத்தை இடைவிடாது நம்பிக்கையோடு சொல்லிக்கொண்டே வருகிறாரோ அவருக்கு நான் விரும்பியதை எல்லாமே அளிக்கிறேன். சீரடி சாய்நாதர் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே அவர் நாமத்தை உச்சரிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் தொடர்ந்து நாமம் பாராயணம் செய்ய வேண்டும். நாம பாராயணம் செய்து கொண்டே இருந்தோமானால் நிச்சயம் இதற்கான பலனை Sai பகவான் நமக்கு நிச்சயமாகவே வழங்குவார். எங்கெல்லாம் பக்தியோடு நாமஸ்மரணை, பஜனை, சத் சங்கம், பாராயணம் எல்லாம் நடைபெறுகிறதோ அங்கு பக்தர்களை ஆசிர்வதித்து அவர்களுக்கு மேலும் பல நன்மைகளை தருவதற்கு பகவான் அங்கு நிச்சயமாகவே அவர்கள் கண்ணுக்கு பிரசன்னமாவார். கட்டாயமாக பிரசன்னமாவார். உங்களது நியாயமான கோரிக்கை அனைத்துமே Sai அருளால் சீக்கிரமாகவே நிறைவேற்றப்படும். நீ எங்கு எல்லாம் என்னை பார்க்கிறாயோ, எனது ஆலயத்தில் வந்து பார்த்தாலும் சரி, உனது வீட்டிலிருந்தே உன்னுடைய பூஜை அறையில் என்னை பார்த்தாலும் சரி, ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்படி என்னை பார்த்தாலும் சரி, உன்னுடைய கேள்விகளுக்கு நான் பதில் தராமல் மௌனமாக பார்த்து கொண்டு இருப்பதாக உனக்கு தெரியும். அப்படி உனக்கு தெரிந்தாலும் உயிருள்ள பல வடிவங்களில் உன்னோடு தான் நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னுடன் பேசிக்கொண்டுதான் இருப்பேன்.
உனக்கு ஆறுதல் சொல்பவர்களாக, உன்னுடன் கூட இருப்பவர்களாக நான் எப்பொழுதுமே பேசிக்கொண்டுதான் பார்த்து கொண்டும் தான் இருப்பேன். நீ நிச்சயமாகவே முன்னேறுவாய். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியெல்லாம் நீ பயப்படாதே. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. சந்தோஷமான செய்தியெல்லாம் வந்து குவியப் போகிறது. ஒரு முறைக்கு பல முறை சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. சந்தோஷமான செய்தி விரைவிலேயே வந்து கொண்டிருக்கிறது. நான் அதை ஒருவர் மூலம் உனக்கு அனுப்பி வைத்து விட்டேன். நீ கேட்ட ஒரு நல்ல செய்தி உன் காதுகளில் விழும். செவிகளில் விழுந்தவுடன் பிறகு வந்து நீ என்னை பார். அப்போதாவது நீ என்னை நம்புகிறாயா என்று நான் பார்க்கிறேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலம் பற்றிய பயமெல்லாம் இனி உனக்கு தேவையே இல்லை. அப்படி ஒரு பயம் உன்னிடத்தில் உன் மனதில் இருந்தால் அதை இன்றே இப்போதே இந்த நொடியே தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு நான், உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். பாபாவின் பாதங்களில் நம்பிக்கை வைப்பவர்கள் மிக சிறந்த வெற்றியை கண்டிப்பாக அடைவார்கள். கொடுப்பதிலும் வாங்குவதிலும் உட்காருவதிலும் எழுந்திருப்பதிலும் பேச்சிலும் சிந்தனையிலும் எல்லா செயல்களிலும் எல்லா நேரங்களிலும் அப்பாவின் பாதங்களில் நம்பிக்கை வைக்கும் அடியவர்கள் வாழ்க்கையின் மிக சிறந்த வெற்றியை அடைவார்கள் என்பது உறுதி. வாழும் வரை வாழ்க்கை என்பதும் விழும் வரை ஆட்டம் என்பதும் உன் எண்ணத்தால் தான். விழுந்த விதைகள்தான் விருட்சமாய் வளர்ந்து நிற்கின்றது. நீ எழுந்து வா, துயில் கலைந்து நீ எழுந்து வா. உனக்கு வெற்றிகள் காத்து கொண்டிருக்கிறது. என் கையை பிடித்து நீ மேலே எழுந்து வந்தால்தான் அந்த வெற்றி என்ற கனியை உன்னால் பறிக்க முடியும். நீ நிகழ்ந்ததை உன்னால் மறக்க முடியாது. நிகழ்வதை உன்னால் தடுக்க முடியாது. நிகழப்போவதை தடுத்து நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்தையும் நம்மால் கடந்து போக முடியும். ஒவ்வொரு முறை தோற்கும் போதும் கவலைப்படாதே. ஒவ்வொரு தோல்வியும் நீ முயன்றதற்கான அடையாளம். அதை நீ ஞாபகம் வைத்துக்கொள். ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு ஒரு அனுபவம். ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு ஒரு வெற்றி படி. விழுந்துடு, எழுது, போராடு. வெற்றி பெறும் வரை நீ ஓயாது செயல்பட்டு கொண்டே இருந்தால் உனக்கு வெற்றி என்ற கனியை எளிதாகவே உன்னால் பறிக்க முடியும். நான் உன்னை நாடி வந்தேன், ஒன்றும் நடக்கவில்லை என்று நீ கவலைப்படாதே. நீ நாடி வரவில்லை, நான் தான் உன்னை வர வைத்தேன். என்னிடம் நீயாக வந்தாயா? நான் தானே உன்னை இழுத்து வந்தேன். என்னிடம் வர வைத்த உன்னை கண்கலங்க வைப்பேனா? கவலையே இனி இல்லை. உனக்கானதை நான் கண்டிப்பாகவே தருவேன். நம்பிக்கை என்பது Baba நமக்கு அளித்த அருமையான பரிசு.
கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு முடியாதது என்று எதுவுமே இல்லை. கடின உழைப்பால் மட்டுமே கடவுள் நம்பிக்கையை வளர்க்க முடியும் என்று பலர் நினைக்கிறார்கள். பரம பாதுகாவலரான பாபாவிடம் நாம் முழு மனதுடன் பிரார்த்தனை செய்தால் அவர் மீது உறுதியான நம்பிக்கையின் சக்தியை அவர் நமக்கு நிச்சயம் வழங்குவார். பாபாவின் மீது அத்தகைய உறுதியான நம்பிக்கையை வளர்க்க நாம் தொடர்ந்து அவருடைய நாமத்தை ஜபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய தெய்வீக தங்குமிடத்தை தேடுவதற்காக அவரது லீலைகள், அவரது உறுதியான வார்த்தைகளை நினைவுபடுத்த வேண்டும். அப்பாவின் நாமத்தை உச்சரிப்பதன் மூலம், அவருடைய உபதேசங்களை சிந்திப்பதன் மூலம் நாம் நமது நிலையற்ற மனதை கட்டுப்படுத்தி கொண்டால் Baba நமக்கு அறிவூட்டி நம் இதயத்தில் நம்பிக்கையின் கோட்டையை உருவாக்கி அங்கேயே நிரந்தரமாக குடியிருந்து விடுவார். எனவே Baba மீதான நம்பிக்கையை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று நாம் கவலைப்பட வேண்டியதில்லை.
சீரடியிலுள்ள.
Saibaba தீவிர பக்தர்களுக்கு நேர்மையான நடத்தை மற்றும் சிந்தனையுடன் தம்மை நோக்கி நடக்க இரும்பு விருப்பத்தை அருளுகிறார். அப்பா பிரபஞ்சத்தின் உச்சமான குரு. அவரை நம் பாவங்களை நீக்கி நம்மை உண்மையின் தூய வடிவமாக மாற்றி பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்காமல் நம்மை நிச்சயம் காப்பாற்றுவார். எனவே நாம் அவரை மனப்பூர்வமாக அர்ப்பணித்து நமது பெரும்பாலான நேரத்தை அவருடைய சேவைக்காக அர்ப்பணிக்க வேண்டும். நமது ஒவ்வொரு எண்ணத்தையும் அப்பாவிடம் ஒப்படைக்க வேண்டும். சாயப்பாவின் அருளால் துளிர்விட்ட பக்தி நம்பிக்கை என்று முழு மலர்ச்சியாக மலரும். சீரடி Saibaba மீதான நமது அன்பு ஆழமாகும் போது அவர் நம்மை மகிழ்ச்சியின் புகலிடத்திற்கு பாதுகாப்பாகவே அழைத்துச் செல்வார். அவர் மீதான நமது நம்பிக்கையை நிச்சயம் வலுப்படுத்துவார். அப்பாவிடம் ஒரு உருக்கமான பிரார்த்தனை அவரது இதயத்தை எப்போதுமே நம்முடன் இருக்கும்படி தூண்டுகிறது. அப்பாவிடம் முழுமையான நம்பிக்கை கொண்டு, முழுமையான பொறுமை கொண்டு தீவிரமாக பிரார்த்தனை செய்தால் அவர் நம்முடனேயே ஐக்கியமாகி நம்முடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே தீர்த்து விடுவார். அப்பாவின் பாதங்களில் தஞ்சமடைந்தால் அவரால் நமக்கு செய்ய முடியாத காரியமென்று எதுவுமே இருக்காது. முழுமையான சரணாகதி அடைதலே நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக அமையும். அவரின் பாதங்களில் தஞ்சமடைந்து அவரை நம் குருவாக முழுமையாக ஏற்றுக்கொண்டால் நாம் நிம்மதியாகவே வாழலாம். சத்குரு சாயப்பாவின் புண்ணியத்தால் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இது முழுமையான அனுகிரகம் கிடைத்த பக்தர்களுக்கு இது கண்டிப்பாகவே கிடைக்கும். எது நடந்தாலும் அப்பாவுக்கு தான் தெரியுமே என்ற நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். எத்தனை பெரிய கஷ்டம் வந்தாலும் அப்பா நம்மை நிச்சயம் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை வேண்டும். அப்பொழுது அவர் நம்மை எந்த துன்பத்திலும் மூழ்காமல் கண்டிப்பாக கை கொடுத்து நம்மை காப்பார். யார் ரூபமாக வந்து நம்மை நிச்சயம் நமக்கு உதவி செய்து அந்த துன்பத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி விடுவார். அப்பாவின் பாதங்களில் தஞ்சமடைந்து அப்பாவை சரணடையுங்கள். உங்கள் வாழ்வு நிச்சயம் நன்மையாகவே இருக்கும். நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.